எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இந்த வருடத்திலே உங்களை உறுதியாய் ஸ்தாபித்து உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ண போகிறார். தைரியமாக இருங்கள். சங்கீதம் 75 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், பூமியானது அதன் எல்லா குடிகளோடும் கரைந்து போகிறது, கரைந்து போகிறது. அதன் தூண்களை நான் நிலை நிறுத்துகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அசைப்பேன். ஒரு முறை நான் பூமியை அசைப்பேன், வானத்தை அசைப்பேன், வெட்டாந்தரை அசைப்பேன், சமுத்திரத்தை அசைப்பேன். ஒரு முறை அசைக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ காரியங்கள் பூமியை அசைக்கிறது, உலகத்தை அசைக்கிறது. பொல்லாத பிசாசின் கிரியைகள் இந்த பூமியை அசைக்கிறது. பொல்லாத ஜனங்கள் தாங்கள் மட்டும் பிழைக்க வேண்டும், உயர வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி மற்றவர்களையெல்லாம் அழிக்கும் கொடூரமான மக்கள், இன்னும் விக்கினங்கள், உபாதைகள், நோய்கள், கிருமிகள் வந்து தாக்கும் பொழுது ஜனங்கள் அசைக்கப்படுகிறார்கள், தேசங்கள் அசைக்கப்படுகிறது. இன்னும் போர்கள், பொல்லாத ஜனங்கள், பொறாமை கொண்டவர்கள் ஒருவரோடு ஒருவர் போர் செய்யும் பொழுது உலகமே அசைக்கப்படுகிறது. உலக எக்கானமி நடுங்குகிறது. இன்னும் பொருளாதார ரீதியிலே ஒரு தேசம் பாதிக்கப்பட்டாலும் உலகத்திலே எங்கும் அதன் விளைவை பார்க்கிறோம். பூமி எங்கும் அசைக்கப்படுகிறது. இன்னும் பாவம், பாவச் செயல்கள், பாவ இச்சைகள் ஜனங்களுக்குள் இறங்கும் பொழுது அவர்கள் கொடூரமான மக்களாக மாறுகிறார்கள். இச்சையை மற்றவர்களுக்கும் விளங்கச் செய்கிறார்கள். இச்சையினால் கொல்லுகிறார்கள். இச்சையினால் அவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறார்கள், அழிக்கிறார்கள். வீடியோ மூலமாக இன்னும் நேரடியாகவும் ஏமாற்றுகிறார்கள். எத்தனையோ பேருடைய வாழ்க்கை இது நிமித்தம் அசைக்கப்படுகிறது. பூமி எங்கும் பொல்லாத பிசாசின் கிரியைகளினால், பொல்லாத பிசாசின் ஆவியினால், இச்சையினால் நிரம்பி இருக்கும் ஜனங்களுடைய கிரியைகளினால் அசைவுகள் ஏற்படுகிறது, குலுங்குகிறது, உலகமே குலுங்குகிறது. இன்னும் தவறான காரியங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து, பொய்யை கற்றுக் கொடுத்து, இதுதான் சரித்திரம் என்று சொல்லி அவர்களை ஏமாற்றுகிறவர்களால் இளம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை குலுங்குகிறது, அசைக்கப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன?
என்று பெற்றோர் கலங்குகிறார்கள், கலங்குகிறார்கள். தவறானவைகளை பொல்லாத அதிகாரத்தில் இருப்பவர்கள் கற்றுக் கொடுத்து அநியாயமாக இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குழப்பத்தில் வைக்கிறார்கள். சிலர் நான் ஆணா நான் பெண்ணா என்று சொல்லி எத்தனையோ பிள்ளைகள் இந்த குழப்பத்தின் நிமித்தம் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். எவ்வளவு வேதனை! எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகம் நடுங்குகிறது. வேதம் கூறுகிறது, பூமியானது அதன் எல்லா குடிகளோடும் கரைந்து போகிறது, அசைக்கப்படுகிறது, வாழ்க்கையை அசைக்கப்படுகிறது. அடுத்த நாள் என்ன நடக்குமோ என்று தெரியாத நிலைமையில் பூமி போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் பூமியின் தூண்களை நிலை நிறுத்துகிறேன், நிலை நிறுத்துகிறேன். I am God. I will establish the pillars of the earth and keep it from shaking. எனக்கு அருமையானவர்களே, என்ன இருந்தாலும், என்னதான் இவர்கள் பூமியை அசைய பண்ணினாலும் ஆண்டவர் உறுதியாய் அதை ஸ்தாபித்து நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறார். அப்படி பூமிக்கு செய்யும் ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்கள் வாழ்க்கையை ஸ்திரமாய் ஸ்தாபிக்க மாட்டாரா? அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே என் பிள்ளைகளே, பண கஷ்டத்தின் நிமித்தம், படிக்க முடியாத நிலைமையில் தவிக்கும் தவிப்பின் நிமித்தம், கணவன் மனைவியின் உறவிலே வரும் போராட்டங்களின் நிமித்தம், பெற்றோர் பிள்ளைகளுக்கு நடுவிலே உறவிலே இருக்கும் விரிசல்களின் நிமித்தம், எவ்வளவுதான் முயன்றாலும் அதற்கான வரவு வராமல் போகும் நிலைமையிலே தவிக்கும் தவிப்பின் மத்தியிலே, கடன் மத்தியிலே, நோயின் மத்தியிலே, பாவத்தின் மத்தியிலே அசைக்கப்படும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் வாழ்க்கையை ஸ்திரமாய் ஸ்தாபிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் தூண்களை நிலை நிறுத்த நான் வல்லமை உடையவராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். மனம் கலங்காதிருங்கள், மனம் கலங்காதிருங்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், யாக்கோபுடைய வாழ்க்கையின் மூலமாக எப்படி ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையை தூணாக ஸ்திரமாய் ஸ்தாபித்து செழிக்கச் செய்தார் என்பதை நாம் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கலாம். இந்த யாக்கோபை பாருங்கள், அவனுடைய சகோதரன் அவனை கொல்ல வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினான். ஏனென்றால் அவனுக்குரிய அதிகாரத்தை யாக்கோபு எடுத்துக்கொண்டான். அது மட்டுமல்ல, அவனுக்குரிய பரம்பரை ஆசீர்வாதத்தை, தேவ ஆசீர்வாதத்தை அவன் தந்தையை ஏமாற்றி அவன் பெற்றுக்கொண்டான். இது நிமித்தம் அண்ணனுக்கு பயங்கர கோபம்.
யாக்கோபை கொல்ல வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினான். இதை அறிந்த அவன் பெற்றோர், நீ உன் மாமா வீட்டிற்கு ஓடிப்போய்விடு என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அது எவ்வளோ மைல்கள் தூரம். தனிமையாக புறப்பட்டு போகிறான். அவன் இளம் வாலிபனாக தான் இருந்திருக்கக்கூடும். அவங்க அம்மா அவனை போற்றி போற்றி வளர்த்தார்கள், வீட்டிலே வைத்து வளர்த்தார்கள். உலகம் என்ன என்று அவருக்கு தெரியாது. இந்த நிலைமையில் ஒரு கோலோடு புறப்பட்டு போகிறார். இரவு வருகிறது. நடுத்தரையிலே ஒரு கல்லை எடுத்து தலையிலே வைத்து அவன் படுத்து உறங்குகிறான். அப்பொழுது தேவன் அவனுக்கு சொப்பனத்தின் மூலமாக தோன்றுகிறார். அவனோடு பேசுகிறார். தேவ தூதர்களை அவனுக்கு காண்பிக்கிறார். ஆண்டவர், நான் உன் தேவனாயிருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவனை பலப்படுத்துகிறார். அதன் பிறகு ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இருந்து நாம் வாசிக்கும் பொழுது, அவன் அதிகாலையில் எழுந்திருக்கிறான். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டுபிடிப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதைத்தான் வேதத்திலே எங்கும் நீங்கள் பார்க்கலாம். ஆண்டவருடைய பிள்ளைகள், தேவனை கண்டுபிடித்தவர்கள் எல்லாரும் அதிகாலையில் எழுந்து அவரை தேடினார்கள். யாக்கோபு அதிகாலையில் எழுந்தான். தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். அதை தூணாக நிறுத்தினான். அதன் மேல் எண்ணெய் வார்த்தான். அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். பெத்தேல் என்பதற்கு தேவனுடைய வீடு என்று அர்த்தமா. அதன் பிறகு அவன் சொல்லுகிறான், ஆண்டவரோடு ஒரு ஒப்பந்தம் பண்ணுகிறான். அந்த தூணை நிறுத்தி அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் இந்த தூணை நிறுத்துகிறேன். இந்த தூண் தேவனுடைய வீடாக இருக்கும், தேவனுடைய வீடாக இருக்கும். மூன்றாவதாக அவன் சொல்லுகிறான், நீர் நான் போகும் பொழுது என்னோடு வந்து என்னை காப்பாற்றி திரும்பி வரச் செய்யும் பொழுது எனக்கு என்னென்ன நீர் கொடுக்கிறீரோ அத்தனையிலும் நான் தசம பாகம் கொடுப்பேன். அதாவது என்னுடைய வருமானத்தில் 10ல் ஒரு பாகத்தை நான் உமக்கு காணிக்கையாக கொடுப்பேன் அப்பா என்று ஆண்டவரோடு ஒரு ஒப்பந்தம் பண்ணுகிறான், பொருத்தனை பண்ணி கொள்ளுகிறான். ஆம் பிரியமானவர்களே, என்றும் நீங்களும் நானும் அதை செய்யலாமே. நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்க வேண்டும், நான் போகும் இடமெல்லாம் என்னோடு இருக்க வேண்டும். என்னுடைய தந்தைக்கு 1967ஆம் வருடத்திலே ஜூலை 20ஆம் தேதி ஒரு பரலோக தரிசனத்தை ஆண்டவர் கொடுத்தார். அவரை ஆவியிலே பரலோகத்திற்கு அழைத்து சென்றார். இயேசு ஒரு பெரிய தங்க நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு முன்பதாக தங்க மேஜை, எல்லாம் பொன்னாக இருந்தது. ஆண்டவர் கேட்டார், அவருடைய தலையில் பொற்கிரீடத்தோடு தங்கமயமான பொற்கிரீடம் சூட்டப்பட்ட நிலைமையிலே என் தந்தையை பார்த்து கேட்டார், என் மகனே, நீ என் ஊழியத்தை செய்வாயா? என்னுடைய பெயரை எல்லாருக்கும் சொல்லுவாயா? என்னை குறித்து அறிவிப்பாயா என்று கேட்டார். என் தந்தை சொன்னார், ஆண்டவரே, ஒரே ஒரு நிபந்தனை, நான் போகும் இடமெல்லாம், உம்மை குறித்து சொல்ல போகும் இடமெல்லாம் நீர் என்னோடு வர வேண்டும், நீர் என்னோடு வர வேண்டும். You must come with me, Lord, you must come with me. அப்பொழுது நான் உம்மோடு உடன்படிக்கை செய்வேன், என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய தூணாக நான் ஒப்புக் கொடுக்கிறேன் என்றார். அந்த நாளிலிருந்து அவர் ஆண்டவரிடம் போகும் வரைக்கும் 41 வருடம் எல்லாம் வல்ல இறைவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவரோடு கூட சென்றார். ஜனங்கள் எல்லாரும் என் தந்தை போன இடத்திலெல்லாம், என் தந்தை எழுதின கடிதங்கள் மூலமாக, டெலிவிஷன் நிகழ்ச்சிகள் மூலமாக இயேசுவை கண்டு கொண்டார்கள், இயேசுவை அணிந்து கொண்டார்கள், இயேசுவின் வல்லமையை அனுபவித்து ஆசீர்வாதம் பெற்றார்கள். எத்தனை கோடி மக்கள்! உங்களுக்கும் அதே கிருபையை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே, நான் பிசாசோடு போக மாட்டேன், பிசாசு என்னோடு வரக்கூடாது, உலக இச்சை என்னோடு கூட வரக்கூடாது, பெருமை என்னோடு கூட வரக்கூடாது, எனக்கு நீர் வேண்டும், இயேசு போதுமே, இயேசு மாத்திரமே எனக்கு போதும் என்று சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் உங்களையே ஒரு தூணாக மாற்றுவார். அடுத்தபடியாக அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இந்த தூண் மீது எண்ணெயை வார்க்கிறேன், இது உமது வீடாக இருக்க வேண்டும். இன்றும் கூட நீங்களும், ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தை உமக்கு வீடாக ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா, என்னை உமது எண்ணெயாகிய பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் சுவாமி, எனக்குள் வந்து தங்கும் என்று உங்கள் சரீரத்தை அவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கும் பொழுது உங்கள் சரீரத்தை ஆண்டவர் அவருடைய வீடாக மாற்றுகிறார். ஆம், 1 கொரிந்தியர் 3:16 6:19 கூறுகிறது, உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று அறியீர்களா? உங்கள் சரீரம் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக இருக்கிறதே. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தமும் தேவனுக்கு உகந்த பலியாகவும் ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த சரீரத்திலே பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்குகிறார். இயேசுவின் ஆவியானவர் வந்து தங்குகிறார். நம்முடைய சரீரத்தை தேவனுடைய ஆலயமாக அவர் மாற்றுகிறார். பழுதற்ற பலியாக நம்முடைய சரீரத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய சிந்தையை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய செய்கைகளை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய பேச்சுகளை ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் தேவனுடைய ஆலயமாக மாறிவிடுகிறோம். ஆம், எல்லாம் வல்ல இறைவன் நமக்குள் வந்து தங்கிவிடுகிறார். அப்பொழுது அவர் நம் மூலமாக வெளிப்படுகிறார். ஜனங்கள் எல்லாரும் இயேசுவை நமக்குள் காண்கிறார்கள். நாமும் இயேசுவை அனுபவிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இயேசுவே என்று சொல்லும் பொழுது ஆவியானவர் நமக்குள் எழுந்தருளுகிறார், எழுந்தருளுகிறார், நம்மோடு உறவாடுகிறார். அவர் சொல்லுவார், என் இருதயத்திற்கு ஏற்றவள், என் சித்தத்தின்படியெல்லாம் செய்கிறாய். You are my beloved son in whom I am well pleased. I am well pleased. என் இருதயத்திற்கு ஏற்ற மகன் என்று சொல்லி நம் இருதயத்திலே நம்மோடு பேசுகிறார். அதுதான் பிரியமானவர்களே, இவ்வுலகத்திலே கஷ்டங்கள், நோய்கள், பாடுகள், இழப்புகள், தவிப்புகள், போராட்டங்கள், பொறாமைகள், துர்க்குணரான மனிதருடைய செயல்கள் நமக்கு விரோதமாக வந்தாலும் நம்முடைய உள்ளம் உடைந்து போகாமல் அவருடைய சத்தத்தை கேட்டு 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 ஆறுதல் அடைந்து, நான் ஆண்டவருடைய பிள்ளை, என் சரீரம் ஆண்டவருடைய ஆலயம் என்று சொல்லி நாம் தைரியம் அடைகிறோம். அவருடைய சத்தம் நம் இருதயத்திலே கேட்கும் பொழுது நாம் ஜீவன் பெறுகிறோம், நாம் ஜீவன் பெறுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை என்று வேதம் கூறுகிறது. அந்த வார்த்தை நாம் நம்முடைய இருதயத்திலே அனுபவிக்கிறோம். வேதத்தை வாசிக்கும் பொழுது அவர் நம்மோடு பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய தீர்க்க தரிசன வல்லமையின் மூலம் நம்மோடு பேசுகிறார். வழி இதுவே, இதிலே நட என்று சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை துக்கங்கள் வந்தாலும், எத்தனை இழப்புகள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை கேவலமான சொற்கள் இந்த உலகத்திலே எழுந்தாலும் நமக்கு விரோதமாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் எழும் பொழுது அவைகள் எல்லாம் அப்படியே மறைந்து போகிறது, கரைந்து போகிறது. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்மை நிரப்புகிறது. கடவுளே பேசிவிட்டார், சர்வ வல்லமையுள்ளவரே பேசிவிட்டார். நீ என் இருதயத்திற்கு ஏற்றவன், நீ எனக்கு பிரியமான குமாரன், பிரியமான குமாரத்தி என்று சொல்லிவிட்டார். இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும் என்று ஆறுதல் அடைகிறோம், ஆனந்தம் அடைகிறோம், சந்தோஷம் அடைகிறோம். அதன் பிறகு ஆண்டவருடைய சத்தம் நமக்குள் வருகிறது.
அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆகவேதான் சங்கீதம் 32:7-8 அவர் நம் மீது கண்ணை வைத்து நாம் நடக்க வேண்டிய வழியில் நம்மை நடத்தி நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நீ நடக்க வேண்டிய வழி இதுப்பா, இதை செய், இதிலே செல் என்று சொல்லுகிறார். அதை செய்கிறோம். ஒவ்வொரு நாள் காலையிலும் அதைத்தான் எனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். காலையில் என்னை எழுப்பி வேதத்தை வாசிக்கும் பொழுதே அந்த வசனத்தின் மூலமாக என்னோடு பேசுவார். அதன் பிறகு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், இந்த காரியங்களை எல்லாம் இந்த நாளில் செய், உன் குடும்பத்திற்கு இதை செய், உனக்கு இதை செய், உனக்கு உன் வாழ்க்கையிலே இதை சரி செய்து கொள். இன்னும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலமாக, டெலிவிஷன் மூலம் இதை செய், சோசியல் மீடியா மூலம் இதை செய், இன்னும் ஜெபகோபுரங்கள் மூலமாக இதை செய், பொதுக்கூட்டங்களிலே இதை நீ போய் பிரசங்கம் பண்ணு என்றெல்லாம் சொல்லுவார். இன்னும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இதை நீ சொல்லு என்று சொல்லுவார். மற்ற ஊழியர்களுக்கு இதை செய் என்று சொல்லுவார். அதே போல காருண்யாவை குறித்து இந்த டெக்னாலஜியில் நீ காருண்யாவை நடத்த வேண்டும், இந்த விதத்திலே மாணவ மாணவிகளுக்கு உதவ வேண்டும், இந்த விதத்திலே டெக்னாலஜியை ஆசிரியர்களுக்கு நீ கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் கற்றுக் கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் எல்லாத்தையும் சொல்ல மாட்டார். ஒரு 4 காரியம் 5 காரியம் தான் சொல்லுவார். இதை இன்னைக்கு செய், அன்றன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும்னு ஜெபம் பண்றோம்ல, அதைத்தான் ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த 5 காரியத்தை செஞ்சா போதும், அதன் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் ஆசீர்வாதம் பெறுவார்கள். கூட உழைக்கும் மக்களுக்கெல்லாம் அது ஒரு தீபமாக இருக்கும். எல்லாரும் அதை கேட்டு அதன்படி செயல்படும் பொழுது எத்தனையோ லட்சம் மக்கள் பாக்கியம் பெறுகிறார்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். இப்படிதான் அது நடக்கும். ஆம், உங்களையே ஆண்டவர் ஒரு ஆலயமாக மாற்றுகிறார். உங்கள் மூலமாக, உங்களுக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் ஆசீர்வாதம் பெற முடியும். அப்படி லட்சக்கணக்கான மக்கள் ஆசீர்வாதம் பெற கூடுமானால் உங்கள் குடும்பத்தினர் ஆசீர்வாதம் பெற மாட்டார்களா? உங்கள் மூலமாகவும் செய்வார். உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உங்கள் பிள்ளைகள் அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் பூமியிலே பலத்திருப்பார்கள். அவர்களுக்கு உரிய தீர்க்கதரிசன வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரும், உங்கள் இருதயத்திலே எழும்பும். அவர்களுக்கு ஒரு வழி நடத்துதலாக இருக்கும். ஒரு நாளும் பிசாசு அவர்களை தொட முடியாது. அவர்கள் ஆண்டவருடைய வழியிலே நடந்து 1000 மடங்கு அவர்கள் உயரும்படியாக ஆண்டவர் செய்வார். உங்கள் கண்ணெதிரே உங்கள் பிள்ளைகள் வாழ்வார்கள். உங்களது கணவன் உங்களது மனைவி வாழ்ந்திருப்பார்கள். உங்கள் குடும்பத்திலே ஒற்றுமையும் சமாதானமும் நிலைத்திருக்கும். ஆம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். அப்படித்தான் அவர் யாக்கோபுக்கு உதவி செய்தார். அவனுடைய மாமனார் 10 முறை அவனுடைய சம்பளத்தை மாற்றி அவனை ஏமாற்ற முயன்றார். கொடூரமாக நடத்தினார்.
ஒவ்வொரு நாளும் சம்பளத்தை மாற்றினார். இன்னைக்கு வரி உள்ள ஆடெல்லாம் உனக்கு சம்பளம்னாரு. கொஞ்ச நாள் கழிச்சு வரி உள்ள ஆடெல்லாம் நிறைய அவனுக்கு வந்த உடனே, இல்லை இல்லை வரி உள்ள ஆடு கிடையாது, வரி இல்லாத ஆடெல்லாம் உனக்கு சம்பளம்னு சொன்னார். அவர் எப்படி மாத்தினாரோ அதுக்கேற்றபடி ஆண்டவர் அவர் என்ன சொன்னாரோ அந்த விதமான ஆடுகளை ஆண்டவர் யாக்கோபுக்கு பெருக பண்ணினார், பெருக பண்ணினார், பெருக பண்ணினார். அவன் மாமனாருக்கே குழப்பம் வந்துருச்சு. என்னடா இது, நான் சம்பளத்தை மாத்தினா அந்த சம்பளத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து அதை பெருக பண்ணிடுறாரு, இவன் பெருகிட்டே போறானே, கையில ஒண்ணுமில்லாம வந்தானே. எப்படி தெரியுமா? யாக்கோபுக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார், எப்படி அந்த விதமான ஆடுகளை பெருகச் செய்வது, வரியுள்ள ஆடுகளை எப்படி பெருகச் செய்வது, வரி இல்லாத ஆடுகள் தான் உனக்கு சம்பளம்னா உடனே வரி இல்லாத ஆடுகள் எப்படி பிறக்க வைப்பது என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். டெக்னாலஜியை சொல்லிக் கொடுத்தார். சின்ன டெக்னாலஜி தான், ஆனா புது டெக்னாலஜி, அது யாருக்கும் இல்லாத டெக்னாலஜி. அதை சொல்லிக் கொடுத்தார். அதை செய்தான். அவனுடைய சொத்து பயங்கரமாக பெருகினது. மனைவிமார்கள் அவனோடு ஒட்டி கொள்ளும்படி ஆண்டவர் செய்தார். அவங்க அப்பாவை விட்டுட்டு கணவனை நேசிக்கும்படி செய்தார். பிள்ளைகள் அப்பாவை நேசிக்கும்படி செய்தார். ரெண்டு பரிவாரம், பயங்கரமான சொத்துக்கள் அவனுக்கு பெருகும்படி செய்தார். அவனுடைய உழைப்பினாலேயே பெருகும்படி செய்தார். சும்மா யாரும் கொடுத்துடல. ஆண்டவர் வந்து நீ எல்லாத்தையும் வச்சுக்கப்பான்னு ஒரே நாள்ல எல்லாத்தையும் கொடுத்துட்டு போல. அவன் உழைப்பை ஆசீர்வதித்தார். உழைப்பிற்கேற்ற ஞானத்தை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். அதான் நீங்க தேவனுடைய ஆலயமாக இருப்பதினால் ஆண்டவர் கொடுக்கும் ஆசீர்வாதம். You are the temple of God. தேவ ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. கொலோசியர் 2:3 கூறுகிறது, அவருக்குள் ஞானம், அறிவு என பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது. அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னும் யோவான் 16:13 படி வரும் காரியங்களை காண்பிக்கிறார். இதெல்லாம் வரப்போது, அதனால இப்பமே இதை செய், உன் குடும்பத்துக்கு இதை செய், உன் வேலையில் இதை செய், இப்படிப்பட்ட வேலையை செய், இப்படிப்பட்ட பிஸ்னஸை செய், இப்படிப்பட்ட ஊழியத்தை செய், ஊழியத்தில் இதையெல்லாம் செய் என்று வரப்போகும் தீங்கை ஆண்டவர் முன்னதாகவே காண்பிக்கிறார். வரப்போகும் ஆப்பர்ச்சுனிட்டியை முன்னதாகவே காண்பிக்கிறார். அதற்கு ஏற்றபடி ஒவ்வொன்றையும் செயல்படுத்த ஆண்டவர் கிருபை செய்கிறார். அதை செய்யும் பொழுது உங்களுடைய பரிவாரங்கள் பெருகுகிறது, செழிப்பு பெருகுகிறது. யார் என்ன சத்தம் போட்டாலும் ஒன்றும் நடக்காது. நீங்க பெருகிக் கொண்டே தான் போவீர்கள். பொறாமை பிடித்த மக்கள் என்னதான் சபித்தாலும் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டே போவீர்கள். அவள் சத்தமே உங்களுக்கு கேட்காது. இயேசுவின் சத்தம்தான் உங்களுக்கு கேட்கும். பரிசுத்த ஆவியானுடைய சத்தம்தான் கேட்கும். நீங்கள் பெருகிக் கொண்டே போவீர்கள். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். உங்களை குறித்து இவள் என்னுடைய நேசகுமாரத்தி, இவளில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த சத்தம் கேட்டால் போதும். அதோடு கூட நீங்கள் களிகூறும் பொழுது, தேவனுடைய ஆலயமாக களிகூறும் பொழுது ஆண்டவர் செய்ய வேண்டியதை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அத்தனையும் வாய்க்கும். உங்கள் சம்பாத்தியத்தை ஆசீர்வதிப்பார், அதை பெருகச் செய்வார். உங்களுக்கு இந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுப்பது உறுதி. கடைசியாக ஆண்டவர் உங்களை போகும் வழியிலெல்லாம் உங்களை நடத்த ஒரு தூதனை அனுப்புகிறார். யாத்திராகமம் 23:20 வாசித்து பாருங்கள். அவர் ஒரு தூதனை அனுப்புகிறார். வழியிலெல்லாம் உங்களை பாதுகாத்து, உங்களுக்கு உரியதையெல்லாம் பாதுகாத்து, பரிசுத்தத்தையெல்லாம் பாதுகாத்து, இன்னும் நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்தில் போய் சேரும் வரைக்கும் வழியை உங்களுக்கு காட்டி உங்களை கொண்டு போய் சேர்க்க அந்த தூதனை அனுப்புகிறார். ஆகவேதான் தூதர்களை யாக்கோபுக்கு ஆண்டவர் தரிசனத்திலே காண்பித்தார், சொப்பனத்தில் காண்பித்தார். ஆம், உங்களுக்கும் ஒரு தூதன் இருக்கிறான். அந்த வழி நடத்துதல் எப்படி இருக்கிறது? அக்கினி ஸ்தம்பமாக, மேக ஸ்தம்பமாக இருக்கிறது. யாத்திராகமம் 13:21. அக்கினி ஸ்தம்பத்தினால் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள், மேக ஸ்தம்பத்தினால் நீங்கள் வழி நடத்தப்படுகிறீர்கள். என்னென்ன செய்யணும்னு ஆண்டவரே காண்பிக்கிறார், ஆண்டவரே காண்பிக்கிறார். அதே போல நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். இந்த பொல்லாத மாமனார் யாக்கோபை பின்பற்றி வருகிறான். ஆனால் ஆண்டவர் அவனுக்கு தோன்றுகிறார். தோன்றி, நீ யாக்கோபுக்கு விரோதமாக நன்மையும் பேசக்கூடாது, தீமையும் பேசக்கூடாது என்று அவனுடைய மாமனாருக்கு கட்டளையிடுகிறார். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவனுடைய சொத்துக்கள் எல்லாம் என்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய குடும்பம் எல்லாம் என்னால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பத்தை உடையவனாக இருக்கிறான். ஆதியாகமம் 31:29 வாசிக்கிறோம். அவன் சொல்லுகிறான், யாக்கோபே, உன்னை நான் ஒன்றும் செய்ய முடியாது, லாபானாகிய நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் உன் தேவன் எனக்கு தோன்றி உன்னை தொடக்கூடாது, உனக்கு விரோதமாக ஒன்றும் பேசக்கூடாது, உனக்கு நன்மையாகவும் பேசக்கூடாது, தீமையாகவும் பேசக்கூடாது, வாய் மூடி பேசாம இரு என்று சொல்லிவிட்டார். ஆகவே உன்னோடு நான் ஒப்பந்தம் பண்ணுகிறேன், நீ என்னை அழித்து விடக்கூடாது, என்னோடு ஒப்பந்தம் பண்ணு என்று சொல்லி ஒரு தூணை நிறுத்துகிறான். அவன் ஒரு தூணை நிறுத்துகிறான். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு ஒரு தூண் நிறுத்தப்படுகிறது, நீங்கள் பாதுகாக்கப்படும்படியாக. ஒரு அக்னி ஸ்தம்பம் உங்களை சுற்றிலும் எரியும்படி ஆண்டவர் செய்கிறார். ஒரு மனிதனும் உங்களுக்கு விரோதமாக சாபத்தையோ பில்லி சூனியத்தையோ கோபத்தையோ எரிச்சலையோ கொண்டு வந்து உங்களை அழிக்க முடியாது. அவர்கள் என்னதான் முயலலாம், தவறாக பேசலாம், மந்திரம் அனுப்பலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவைகள் ஒன்றும் உங்களை தொடுவதில்லை. ஆண்டவர் உங்களை பராமரித்து காப்பாற்றுவார், உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக தான் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, யாக்கோபு அவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறான். 10ல் ஒரு பாகத்தை கொடுக்கிறான். இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலும் ஒரு காலத்தில் 20 வருஷத்துக்கு முன்னால கடன், காருண்யாவில் கடன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் வரும் காணிக்கைகளில் 10ல் ஒரு பங்கை மற்ற ஊழியங்களுக்கு கொடு என்றார். அதை ஆரம்பித்தவுடன் ஆண்டவர் ஊழியத்தை பராமரித்தார். அதன் பிறகு என் தந்தை போன பிறகு சீஷா மூலம் ஏழைகளை பராமரித்தோம். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பராமரித்து வருகிறோம். அதன் பிறகு கடனையெல்லாம் ஆண்டவர் நீக்கி மற்றவர்கள் கொடுக்கும் நிலைமையில் வைத்து எல்லாரையும் பராமரிக்கும்படி வைத்திருக்கிறார். ஊழியத்தின் தேவைகளை எல்லாம் இந்தியாவில் இருக்கும் மக்கள் தங்கள் காணிக்கைகளினால் தாங்கும்படி செய்திருக்கிறார். அந்த மக்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்படி செய்திருக்கிறார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஒரு தீங்கும் உங்களை மேற்கொள்ளாது. இந்த தூணாக ஆண்டவர் இருந்து உங்களை தூணாக மாற்றி உங்களை அலங்கரித்து ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் இந்த பாக்கியம் உங்கள் மீது நிலைத்திருப்பதாக. God bless you.